ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இன்றைக்கி கதம்பம் சட்னி செஞ்சிடலாம். அதுக்கு தேவையானது 3 வரமிளகாய் எடுத்திருக்கேன், 4 பல் பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ உளுந்து வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க, இஞ்சி வந்துட்டு ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இதில் இலைகள் பார்த்துட்டோன்னா கருவேப்பிலை தழை ஒரு கையளவுக்கு, கொத்தமல்லி தழை வந்துட்டு ஒரு நல்லா ஒரு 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 கை அளவுக்கு நல்லா அலசி எடுத்துக்கலாம். புதினா வந்துட்டு கொஞ்சம் எடுத்துக்கலாங்க. ஆனியன் எடுத்திருக்கேன், தேங்காய் ஒரு 4 பல், தக்காளி கொஞ்சம், ஒரே ஒரு தக்காளி மட்டும் கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ்லாம் வாணலில் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துடலாம். இது வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த க்ரீனிஷு வெங்காயம் தக்காளிலாம் இருக்குது இல்லைங்களா, புதினா கருவேப்பிலை தழை, ஸோ அது எல்லாத்தையும் போட்டு நம்ம வணக்கிடலாம். நல்லா ட்ரை ஆகிடுச்சு, நல்லா வணங்கிடுச்சு, எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே கடாயிலே எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிங்க. இந்த கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி, ஸோ இது எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபஸ்ட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு மீடியமாக வறுத்துட்டுங்க. கருகி விடாமல் வறுத்துடணும். இதே போல் மொறுமொறுன்னு ஆகக்கூடாது, நல்லா இருக்காது. ஸோ இது வணங்கின ஸ்டேஜில் இதில் ஈரப்பதம் இருக்கிறதுக்காகவே நம்ம அடுத்து ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணணும். வெங்காயம், தக்காளி, தேங்காய், ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா அப்படியே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வறுத்துடலாம், வணக்கிடலாம். ஸோ இதில் வந்துட்டு அந்த இஞ்சியும் போட்டுக்கோங்க. இதுலேயே நல்லா வறுத்துட்டு, இது நல்லா வறுத்துட்டு உப்பு இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு போடலாம். ஸோ நல்லா கொஞ்சம் இறங்கும் அதில். அதுக்காக தான் புளி வந்துட்டு சும்மா லைட்டாக சின்ன பீஸ் சின்ன துண்டாக ஒன்று எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா போட்டு நல்லா வணக்கி விட்டுருங்க. பச்சை வாசம் எல்லாத்துக்குமே போகணும் ஓரளவுக்கு. ஸோ அந்த அளவுக்கு வணக்கணுங்க. நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சோம் இல்லைங்களா பருப்புங்க, ஸோ இது எல்லாத்தையும் இதிலேயே போட்டுடலாம். வரமிளகாய், கடலைப்பருப்பு, உளுந்தெல்லாம். ஸோ இது எல்லாத்தையும் மிக்சியில் சேஞ்ச் பண்ணிடலாம் கொஞ்சம் ஆற வச்சதுக்கப்புறமா. ஸோ இப்போ நல்லா போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். லைட்டாக திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த பக்கம் வானலில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை தழை, வரமிளகாய் தாளித்து கொட்டிடலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் தாளித்து கொட்டிட்டு சர்வ் பண்ணோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நைஸாக எடுக்க வேண்டாம், லைட்டாக கொர கொரப்பாக எடுத்துடுங்க. பை.